பார்க்கிறோம், எதுவுமே Quran Hadhees படி இல்லை, எதுவுமே அல்லாஹ் ரசூல் சொன்னபடி இல்லை அதிகமான பேர்கிட்ட. அப்ப நம்ம அனைத்துலையும் கவனம் செலுத்தணும். சில பேர் சொல்லுவாங்க நன்மை ஏவி தீமையை தடுக்கிறோம்னு சொல்லுவாங்க. நன்மை ஏவி தீமையை தடுக்கிறோம்னு ஒரு தீமையை தடுக்க மாட்டாங்க. ஆயத்தை மட்டும் கரெக்டா என்ன செய்வாங்க, நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற ஒரு கூட்டம் இருக்கணும்னு சொல்லுவாங்களே தவிர எந்த தீமையாவது தடுத்து பார்த்திருக்கிறீங்களா? சந்தன கூடு இருக்கும்போது போய் ஏன்டா அப்படி பண்றீங்கன்னு கேட்டிருப்பாங்களா? கேட்டிருக்க மாட்டாங்க. தீமையை தடுக்கவே மாட்டாங்க. நன்மையை ஏவுறோம்னு சொல்லுவாங்க. நன்மையை கூட எல்லா நன்மையும் ஏவுவாங்களா? ஒரு 6 நன்மை வச்சிருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட அந்த 6 விஷயத்தை தான் என்ன செய்வாங்க, ஏவுவாங்களே தவிர Quran ல உள்ள ஆயிரக்கணக்கான விஷயங்களை ஏவ மாட்டாங்க. அப்ப நன்மையை ஏவி தீமையை தடுக்குதல்ங்கிறது ஒரு அலங்கார சொல்லாக இருந்து கொண்டிருக்கே தவிர முழுசா நன்மையை நம்ம ஏவணுமா இல்லையா, முழுசா தீமையை தடுக்கணுமா இல்லையா? எல்லா தீமையும் தடுக்க வேண்டும். அது எவ்வளவு பெரிய சக்திகள்ட்ட வந்தாலும் தடுக்க வேண்டும். ஆலிம்கள் செய்யற தீமையா இருந்தாலும் தடுக்க வேண்டும். ஜமாத்துகளை சேர்ந்து செய்யற தீமையா இருந்தாலும் தடுக்க வேண்டும். ஆண்கள் செய்யற தீமையா இருந்தாலும் தடுக்க வேண்டும். பெண்கள் செய்யற தீமையா இருந்தாலும் தடுக்க வேண்டும். மெஜாரிட்டியா இருந்து கொண்டு மைனாரிட்டிக்கு தீமை செஞ்சால் அது தடுக்க வேண்டும். குறுக்க வர்றது யார் என்று பார்க்காம எந்த தீமையும் நாங்க தடுப்போம், எந்த நன்மையும் சொல்லாமல் விடமாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் தமிழ்நாடு Thowheed ஜமாத் எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனாலதான் நாங்க என்ன பண்றோம், அல்லாஹ் மட்டும் வணங்கணுங்கிறது Islam த்தினுடைய பேசிக்கான கொள்கை. இன்னைக்கு தர்காவுல போய் வணங்குறாங்க, கொடி மரத்தை வணங்குறாங்க, தேரை வணங்குறாங்க, சந்தன கூடுங்கிற பேர்ல தேரை வணங்குறாங்க. ஒரு மனுஷனுடைய காலில் விழுந்து உசுரோட இருக்கிற மழை ஜலத்தை சுமந்து கொண்டிருக்கிறவன மகானு சேகு பெரியார்னு சொல்லி அவங்க காலில் விழுந்து என்ன செய்யறாங்க, வணங்குற. அவ்வளவு லாயிலா இல்லாக்கு மாற்றம். இவங்க செய்யற எல்லாமே லாயிலாக இல்லல்லான்னு சொன்னாங்களே, இல்ல வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு அதுக்கு மாற்றம் தானே. அப்ப அல்லாஹ்வுடைய இந்த Thowheed கலிமாவுக்கே மாற்றமாக வந்து அவங்களுடைய கொள்கையெல்லாம் இருக்கிறத பார்க்கணும். பார்த்தா என்ன பண்றோம் தெரியுமா, எங்க அது தலை விரிச்சு ஆடுது அங்க போய் சொல்றோம். சொல்லியிருப்பாங்க, தர்காவுக்கு போகக்கூடாது என்பதை நம்ம போகாமல் இருப்பதுதான் நல்லது அப்படின்னு அவங்க பள்ளியாசல் உட்கார்ந்துட்டு சொல்லியிருக்கலாம் 4 பேர். எங்க போய் சொல்லணும்? நாகூர்ல போய் சொல்லணும், முத்துப்பேட்டையில போய் சொல்லணும், ஏர்வாடியில போய் நின்று தர்கா கிட்ட நின்று சொல்லணும். அப்படி சொன்னவர்கள் எத்தனை பேர்? எந்த இயக்கம் சொன்னது? தமிழ்நாடு Thowheed ஜமாத்து தான் நாகூர் தர்காவுக்கு முன்னாடி நின்று இது இடித்து தகர்க்கப்பட வேண்டும், இதுக்கும் Islam த்துக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி அடி உத வாங்கினாலும் வாங்கி கொண்டு சொன்னோமா இல்லையா? இதை நாகூர்ல போய் சொன்னதற்காக நாங்கள் அடி வாங்கி இருக்கிறோம். இந்த ஜமாத்துடைய பேச்சாளர்கள் அடி வாங்கி இருக்கிறோம். ஆனால் நாங்கள் ஒரு கடுகளும் அதிலிருந்து பின்வாங்கவே இல்லை. திருப்பி திருப்பி போய் சொன்னோம், அடிக்க அடிக்க சொன்னோம். இன்னைக்கு 40% நாகூர்லயே Thowheed மக்களா இருக்கிறார். தர்காவுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய ஊர்லயே 40% மக்கள் வந்து தர்கா வழிபாட்டில் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். முத்துப்பேட்டையில் போய் சொன்னோம். இதை சொன்னதற்காக அடி வாங்கி இருக்கிறோமா இல்லையா? ஏர்வாடியில சொல்லி இருக்கிறோம். எங்கெல்லாம் தர்காக்களுடைய ஆதிக்கம் இருக்கிறதோ பொதுவாகவும் சொல்ற மக்கள்கிட்டையும் எங்க இருக்குதோ அங்கேயே அந்த சிங்கத்தை அதன் குகையில சந்திக்கிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, குகையில போய் சந்திச்சுக்கிறோம். தீமையை வந்து அதனுடைய கோட்டையில போய் என்ன செய்யறோம், நாங்க சந்திக்கிறோம். அப்ப தீமை இந்த மாதிரி ஒரு அமைப்பு வேணுமா வேணாமா? ஒண்ணு தர்கா வழிபாடு சரின்னா கொண்டு நிரூபிச்சுட்டு போ, தவறுன்னா ஒழிக்கணுமா இல்லையா? அதுக்கு என்ன பயப்படுறது? அதுக்கு என்ன முதுகெலும்பு இல்லாம வச்சு பூசி முழுவுறது, கண்டு காணாம இருக்கிறது? மார்க்கறிஞர்கள் இந்த கடமையை செய்யணுமா இல்லையா? மார்க்கறிஞர்கள் கடமையை செஞ்சிருந்தா தர்காக்கள் உண்டா இருக்குமா நம்ம ஊர்கள்ல எல்லாம்? மார்க்க அறிஞர்கள் மௌன சாட்சியா இருந்த காரணத்தினால தானங்க இதெல்லாம் உண்டாகி போச்சு. அப்ப நம்ம இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் அதுல இருந்து எவ்வளவு பேர் மீட்கப்பட்டிருக்கிறாங்க யோசிச்சு பாருங்க. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, இப்ப நானே இதை இந்த பாசி பண்ண வரைக்கும் எங்க ஊர்ல நடந்து வந்திருக்கிறேன். கந்தூரி காலங்கள்ல நடந்து வர்றது பெரிய சிறப்பு என்று சொல்லி ஒரு ரூபா 2 ரூபா அந்த காலத்துல கொடுப்பாங்க. அந்த காசை வாங்கி கொண்டு என்ன செய்வோம், நடந்தே வருவோம். அந்த சின்ன பிள்ளைய நடக்க விட்டுருவாங்க. அப்படிலாம் இருந்தவன் இன்னைக்கு நடந்து யாரும் வர்றாங்களா? அல்ல எப்படி மாத்திருக்கான்னு பத்தியலா? அப்ப அந்த மாதிரி குறைஞ்சு போச்சு எல்லாமே. முஸ்லீம் அல்லாதவங்க கேளிக்கையா போயிடுச்சு இன்னைக்கு. தர்காவெல்லாம் யாரு போறா? முஸ்லீம் போறதே கிடையாது. முஸ்லீம் அல்லாதவங்களுக்கு ஒரு டைம் பாஸுக்காக என்ன செய்யறாங்க, அவங்க போய் கொண்டிருக்கிறார்கள்ங்கிற அளவுக்கு எல்லாம் மாத்திட்டு வர்றானா இல்லையா? இதை சொல்றோம். வணக்க வழிபாடு தொழுகை முறையை பார்க்கிறோம், அது Quran படி இல்ல, அதை சொல்றோம். Quran படி தான் நீங்க தொழுவணும், Hadhees ல உள்ளபடி தான் தொழுவணும். திக்ருகளை பார்க்கிறோம், இறைவனை தியானத்தை பார்க்கிறோம். இந்த உங்க ஊர்லயே பார்த்துக்கிட்டோம்னா என்ன செய்யறாங்க, இறைவனை இந்த மாதிரி உலகத்தை யாரும் கேள்வி பண்ண இயலுமா? உங்க ஊர்ல அல்லாஹ்வை திக்ர் செய்யறங்கிற பேர்ல அல்லாஹ்வுக்கு எதிராக யுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களா இல்லையா? டான்ஸ் ஆடுறதுக்கு பேர் இருக்கிறா? உங்க ஊர்ல டான்ஸ் ஆடுறாங்களா? இந்த ஊர்ல அல்லாஹ்வை நினைவு கூறுகிறோங்கிற திக்ருங்கிற பேர்ல கைகளை கோர்த்து கொண்டு ஒரு மாதிரியாக ஒரு பாட்டு படித்துக் கொண்டு ஆடுறாங்களா இல்லையா? அல்லாஹ் வந்து இப்படி திக்ரு செய்யுங்கன்னு எங்கேயா சொல்லி இருக்கிறானா? உதுக்குர் ரப்பக்க ஃபீ நப்சிக்க, உன்னுடைய இறைவனை உன் மனசுக்குள்ள திக்ரு செய்யி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி என்ன செய்யறான், ஒரு தூணல் ஜஹ்ரி மினல் கௌலி, கம்மியான சத்தத்துல நீ வந்து இறைவனை திக்ரு செய்யி அப்படின்னு நல்லா சொல்றான். செய்யறதா இருந்தா மனசுல செய்யணும், அப்படியே சத்தம் போடுறதா இருந்தா சுப்ஹானல்லாஹ் இப்படி, அதாவது உயர்த்த சத்தம் இல்லாம ஒண்ணு வாய வாய அவசியம், வாய்க்குள்ள மட்டும் சொல்லிக்க சுப்ஹானல்லாஹ்னு சொல்லி அடுத்தவன் கேட்க வேணாம், அல்லது உனக்கு மட்டும் கேட்கிற மாதிரி செய். இந்த ரெண்டு விதமா தான் நல்லா திக்ரு செய்ய சொல்றான். நீ வந்து பயங்கர சத்தம் போட்டு மைக்கையும் போட்டு விட்டு டான்ஸ் ஆடினீங்கன்னா இது என்ன திக்ரு? இது வந்து திக்ரு கிடையாது. அது மாதிரி தளர்வு வேணும், இறைவன்ட்ட கேட்பதற்கு வந்து பணிவு வேண்டும். உதுவு ரப்பக்கும் தளர்வாக குஃபியா, இறைவனை வந்து தளர்வாக பணிவாக நீங்க என்ன செய்யுங்க, திக்ரு செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் நல்லா சொல்லி காட்டுறான். டான்ஸ் ஆடுவது பணிவா? ஒருத்தர் வர்றாரு, முக்கியமான தலைவர் வர்றாரு, இப்படி அவர் முன்னாடி ஆடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது பணிவா? அது பணிவுனா என்ன? இந்த இடம் கொடுக்குமா நிக்கணும். ஒரு மனுஷனுக்கு முன்னாடியே பணிவுக்கு அர்த்தம் நமக்கு வழங்குதா இல்லையா? பாப்பாக்கு முன்னாடி போய் இப்படி ஆடுவீங்களா? ஒரு மோகம் ஆடினா என்ன நினைப்பாரு?
என்னடா அப்பா கூட மரியாதை முந்தாட்டம் ஆடுறான் இல்லையா? அட ஒரு விருந்தாளியை கூட சோறு கொடுத்துட்டு இருக்கிறோம், நம்ம பிள்ளை அவங்களோட ஆடுறான்னு வைங்க, ஏன்டா இந்த மாதிரி பேரை கெடுக்கிறேன்னு கேட்கறோமா இல்லையா? அப்ப நாலு விருந்தாளி வந்திருப்போது ஒரு ஆட்டம் போட்டா நமக்கு பிடிக்க மாட்டேங்குது, நமக்கு விளங்குது இந்த ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் எல்லாம் அது மரியாதைக்குரியது இல்ல. நம்ம உள்மன சொல்லுதா இல்லையா? நம்ம என்ன பண்றோம்? இதுக்கு பேர் இதுக்குறா, இது உங்க ஊர்ல நடக்கிற கேட்டுட்டு தான் சொல்றேன். நான் எதுக்கு இதை மனுஷனா குறிப்பிட்ட சொல்றேன்னு கேட்டா, எங்க நடக்குது அங்க சொல்லணும். விளங்குதா? இங்க நடக்கிறத மட்டும் சொல்லாம வேற ஊர்ல போய் சொல்லக்கூடாது. அப்படி சில சொல்லுவாங்க, இந்த ஊர் சீதேவிகள் அப்படி இருக்க மாட்டீங்க Bayan ல, அந்த ஊர்ல அம்பிட்டு பண்ணுவாங்க. அந்த தப்ப சொல்லும் போது கூட எப்படி சொல்லுவாங்க, சொல்லிவிட்டு நான் இந்த ஊர் சீதேவிகளை சொல்லவில்லை, இந்த ஊர் சீதேவிகள் இல்ல நல்ல பிள்ளைய தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தா நாங்க கட்டுறோம். அது மாதிரி Bayan லாம் நாங்க அப்படி சொல்ல மாட்டோம். இந்த ஊர் சீதேவிகள் தான் இதை பண்றிய, என்ன பண்றீங்க, இந்த ஹல்காங்கிற பேர்ல, இந்த சாதுலியா தரிக்காங்கிற பேர்ல இப்படி ஆடுறீங்களே, இது வந்து இறைவனுக்கு கோபம் வருமா? இது பணிவா? எப்ப அவன் எப்படிப்பட்ட சூப்பர் பவர், அவன் முன்னாடி நம்ம நிக்கிறோம், நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி நடுங்க வேணாம். அதுக்கு பேர் திக்குரு. ரவுண்டு கட்டிக்கிட்டு ஆடுறதுக்கு பேர் திக்குறா? இதை நீங்க இதை நாங்க வந்து எதுக்கு சொல்றோம், இதை எங்களுக்கு செய்ய தெரியாத இதெல்லாம், இது நீங்க நரகத்துக்கு போயிடக்கூடாது. இதை செஞ்சீங்கன்னு சொன்னா ஒரு யுல்ஹிதுன பி அஸ்மாஇஹி, அல்லாஹ்வாகிய என்னுடைய பெயர். அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? அட எனக்கு பேர் நான் வச்சு நீ யாரா எனக்கு பேர் வைக்கன்னு கேட்கறான். அல்லாஹ் குலிது உல்லா, அல்லாஹ் என்று கூப்பிடுங்கள், அவிதுர் ரஹ்மான், ரஹ்மான் என்று கூப்பிடுங்கள், ஐயம்மா ததுவு, எப்படி வேணாலும் கூப்பிட்டீர்களே ஆனால் பலகுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா, எனக்கு அழகான பேர் இருக்குங்கிறான். அடே உனக்கு ஒரு பேரா தந்திருக்கிறேன், அல்லான்னு கூப்பிடு, ரஹ்மான் கூப்பிடு, ரஸாக் கூப்பிடு, ஜப்பார்னு கூப்பிடு, கஹார்னு கூப்பிடு, வஹாப்னு கூப்பிடு, துல் ஜலாலி உல் இக்ராம்னு கூப்பிடு, ரப்புல் ஆலமீன் கூப்பிடு, எவ்வளவு பேர் இருக்கிறது, அவ்வளவு பேர் இருக்கு, அதை சொல்லி கூப்பிடு. நல்லா சொல்றான். இவங்க என்ன பண்றாங்கன்னா அகுன்னு ஒரு பேரை உண்டாக்குறாங்க. அல்லான்னு சொல்லாம என்ன பண்றான், அல்லாஹ்வுடைய முதல் எழுத்தான் அல்லாஹ்வுடைய கடைசி எழுத்தான். அல்லாஹ்வுடைய முதல் எழுத்து ஆனா தானே, அல்லாஹ்வுடைய Tamil எழுதுனா இது கடைசி தானே, அகுங்கிறாங்களாம். என்னடா அகுங்கிறீங்கன்னா அல்லாஹ்வை சுருக்கி சொல்றோம். அல்லாஹ்வுடைய முதல் எழுத்தை எடுத்துக்கிட்டாங்களாம், அல்லாஹ்வுடைய கடைசி எழுத்தை எடுத்துக்கிட்டு ஜாயிண்ட் பண்ணி அகுங்கிறாங்க. அப்ப உங்க வாப்பா அப்துல் காதர் வந்து அர்ரா, முதல் எழுத்து கடைசி ஒத்துக்கிறீங்களா? அப்துல் ரஹ்மானா இருந்து அம்முன்னு சொல்லுவீங்களா? இப்ப ரஹீம்டா ரம்மா, இது எப்படி பேராகும்? ஒரு ஆளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் அம்முண்டா ஒத்துக்கிறீங்களா? ஆம், என்னடா அம்முங்கிற, அஸ்ஸலாமு அலைக்கும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் சொன்னேன், ஒத்துக்கிறீங்களா நீங்க? உன் பேர்ல விளையாண்ட உனக்கு கோவம் வருது, ரப்புல் ஆலமீன் பேர்ல விளையாடுவீங்களா? அல்லாஹ் கேட்கிறான், தரையில்லதீன யுல்ஹிதுன பி அஸ்மாஇஹி, என் பேர்ல விளையாடுறவங்களை ஏன்ட்ட விட்டு நான் பாத்துக்கிறேன், உங்களை சும்மா விட மாட்டான்ல. எனக்கு கிண்டல் பண்றீங்களா? எனக்கு பட்ட பேர் வைப்பீங்களா? என் பேரை சிதைக்குவீங்களா நீங்க? எனக்கு இப்படி ஒரு நான் பேர் வச்சிருக்கேனா, அதுக்கு பேர் வச்சிருக்கிறேன்னா? அப்ப எவ்வளவு பெரிய பயங்கரமான கொடூரமான அல்லாஹ்வுக்கு எதிராக யுத்தம் செய்யற ஒரு காரியம் திக்ருன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்கள். அப்ப உங்களை எல்லாம் எங்க கொண்டு போறதுக்கு வழிகாட்டுகிறார்கள் இந்த உலமாக்கள்? நரகப்படுகளை தள்ளுறதுக்கு வழிகாட்டினா நீங்க தலை